நம்ம தோட்டத்தில் உள்ள செடிகள்லாம் பார்த்துடலாம். சீத்தா, இந்த சீத்தா வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. நல்லா துளுத்து வளரும். வளர வளர குரங்கு சார் வந்துடுவார். அவர் வந்து உடச்சி உடச்சி போட்டுருவார். அதுக்கப்புறம் தப்பி தவறி நல்லா துளுத்து வரும். வந்து ஒரு ரெண்டு காய் பிடிச்சிச்சி சீத்தா காய். அதையும் வேட்டையாடிட்டு போயிட்டாரு. இவங்க வரல அப்படின்னா தான் நமக்கு கிடைக்கும். மல்லிகைப்பூ செடி இது வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் துளுத்து வருது. இனிமேல் தான் வந்து பூக்கள்லாம் வைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி அப்படியே கொஞ்சம் வச்சுருக்கேன். கனகாமரம் இது வந்து ஊசி கனகாமரம்னு சொல்லுவாங்க, டெல்லி கனகாமரம்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கனாக்கா வந்து மிளகா கன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா மாதுளை கன்று. இங்கிட்ட அப்படியே ஒன்று கருவேப்பிலை வச்சுருக்கேன். இங்கே ஒரு சீத்தா இருக்குது, அப்படியே துளுத்து வந்துட்டுருக்கு. இது மல்லிகைப்பூ கன்று. இது வந்து கருவேப்பிலை. அங்கங்கே கருவேப்பிலை வச்சுருவேன். கருவேப்பிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கருவேப்பிலை அங்கங்கே வச்சுருவேன். அடுத்தது இதை பார்த்திங்கனாக்கா எலுமிச்சங்கன்று. எலுமிச்சங்கன்று நல்லா துளுத்து வந்திருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அடுத்தது இது வந்து மணத்தக்காளி. மணத்தக்காளி நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து பறித்து செஞ்சிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், குரங்கு வந்துட்டு எல்லா முருங்கை மரத்தையும் வந்து கிள கிளையாக ஒடிச்சு ஒடிச்சு போட்டு வச்சுருக்குது. ஒன்று கூட வைக்க முடியல. அது பாருங்கள் எவ்வளவு கிடக்குன்னு, எல்லாம் தோண்டு போய் கிடக்கு. எல்லாம் இங்கிட்டு ஏறி குதிக்கிறது, அங்கிட்டு ஏறி குதிக்கிறது, பயங்கர அலும்பு பண்ணுது. ஒன்றுமே வைக்க முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா கனகாமரம். இது வந்து சிகப்பு கனகாமரம், லைட் சிவப்பு கனகாமரம். இதுலேயும் வந்து டார்க் சிவப்பும் இருக்குது. நம்ம வந்து லைட் சிவப்பு தான் நம்ம வச்சுருக்கோம். இதுவும் சிவப்பு கனகாமரம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மஞ்சள் கனகாமரம். இதில் தான் இப்போ வந்து பாதி பூ பறித்து கட்டி வச்சுருக்கிறேன். இன்னும் பாதி பூ பறிக்கலை. எல்லாமே பறிச்சாக்க வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்கேன். அந்த கொஞ்சமே இவ்வளோ இருக்குது பாருங்கள். என்ன அலும்பு பண்ணி வச்சுருக்கு. நல்லா பெரிய கிளைகளையே உடச்சி விட்டுருச்சு பாருங்க. ஒன்றுத்துக்குமே ஆகாது. இந்த மாதிரிலாம் அலும்பு பண்ணி வச்சா எப்படி நம்ம ஒரு பொருளை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்? இங்கிட்டு பார்த்திங்கன்னா இங்கிட்டையும் கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலாம் துளுக்க துளுக்க அப்பப்போ நான் குழம்புக்கு, சட்னிக்கு, துவையலாக செய்கிறதுக்கு அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய தோட்டத்தை பார்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாதி பூ பறிச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பூவை காமிக்கிறேன். பறித்து நான் கட்டி வச்சுருக்கேன். இது வந்து மீதி பூ, பறிக்காமல் விட்டு வச்சுருக்கிற மீதி பூ. இப்போ ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால சரி கொஞ்சம் பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனகாமரம் பூ கொஞ்சம் பறிச்சிருக்கேன். அடுத்தது வந்து சந்தன முல்லை இருந்துச்சு. சந்தன முல்லை வந்துட்டு வெட்டி விட்டேன். இப்போ தான் துளுத்து வருது சந்தன முல்லை. காட்டுறேன் பாருங்கள். சந்தன முல்லை வந்து இப்போ தான் வந்து துளுத்து வருது. எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு. வெட்டி விட்ட அடி கட்டையை பாருங்கள், வெட்டி விட்டாச்சு. இது இப்போ இதுலேருந்து வந்து துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கயிறு வச்சு கட்டி மேலே முன்னாடி ஏற்றின மாதிரியே மாடிக்கு ஏற்றி விடலான்ட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாதுளை. இந்த மாதுளையும் நல்லா கட்டி வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு காய் இருக்குது மாதுளையில். அடுத்தது இங்கிட்டு பார்த்திங்கன்னா கத்திரி செடி. கத்திரி செடி இந்த ஒரு கத்திரி செடி தான். இதில் நல்லா நிறையா வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் மழை பெஞ்சா நல்லா துளுத்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும். கத்திரிக்காய் பாருங்கள், ரெண்டு கத்திரிக்காய் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். இது ஒரு கத்திரிக்காய்.
பாருங்க, நல்லா முத்தலாக இருக்கா. இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கிட்ட ஒரு கத்திரிக்காய். இது ரெண்டையுமே வந்து விதைக்கி விட்ருக்கேன். அடுத்த வருஷத்துக்கு நம்ம விதை போட்டு நம்மளே வந்து செடியை உருவாக்கிக்கலாம். எப்போவுமே வந்து ஒரு வருஷம் வாங்கினது தான். அந்த ஒரு வருஷத்து காயிலேருந்து தான், விதையிலேருந்து தான் இப்போ நாலு வருஷமாக நான் வந்து கத்திரி செடி வச்சிட்ருக்கேன். இதுங்க. அப்புறம் நேற்று தான் வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு எட்டு ஒம்பது காய் போல் பறித்தேன். இன்னும் இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் போல் பறிச்சுக்கலாம். ரெண்டு நாள் போகட்டும், நமக்கு தேவைப்படும் போது பறிச்சுக்கலாம். எல்லாமே நல்லா பெருசு பெருசாகிடுச்சு. குரங்கு கண்ணில் மாட்டலை. அதனால இவ்வளோ வந்துருச்சு. ஓகே பாருங்க, இது ஒரு செடி தான் எந்த அளவுக்கு இங்கே இருந்து வந்திருக்குதுன்னு. அடுத்தது இது ஒரு செடி, இது தனியாக. இது வந்து வளராமையே இருந்தது. இப்போ மழை பெய்யவும் தான் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தான் வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருந்தது. இந்த மாதிரி தான் வெள்ளை வெள்ளையாக எல்லா செடியிலையும் வந்து பூச்சியாக இருந்தது. இப்போ மழை பெய்யவும் அந்த பூச்சியெல்லாம் போய் நல்லா பச்சை பசேர்னு செடிங்கெல்லாம் துளுத்து வளர ஆரம்பிச்சிச்சு. நான் வெட்டிடலான்னு நினப்பேன், சரி பிடுங்கி போட்டுடலாம்னு நினைக்கும் போது மழை தூர ஆரம்பிச்சிரும், அப்படியே செழிப்பாக வளர ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வந்து நம்ம தூர கடாச்சிடணும். இல்லை அப்படின்னாக்கா அதுலேருந்து வர பூச்சி அடுத்தடுத்த இலைகள்லாம் பரவி எல்லா இலைகளையும் வீணாக்கிடும். அப்புறம் நமக்கு காயும் கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னுடைய தோட்டத்தை பார்த்தாச்சு. இது சீத்தா, எல்லாம் சீத்தாவெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து இலையெல்லாம் காஞ்சு போய் கிடக்குன்னு. அந்த காஞ்ச இலை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன், உடச்சி உடச்சி விட்டேன். இப்போ பாருங்கள், புதுசாக வந்து இலைகள்லாம் துளுத்து வருது. நம்ம இப்படி கட் பண்ணி விட்டோம்னா தான் புதிய இலைகள்லாம் வரும். எல்லாம் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இது நல்லா காஞ்சி பட்டு போய் அதுக்கப்புறம் துளுத்து வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால் காயிற மாதிரி இருந்ததுன்னா நானே உடச்சி விட்ருவேன். இப்போ பாருங்கள், புதுசாக வருது. புதுசாக வர்ற இடத்துலலாம் வந்துட்டு நமக்கு வந்து பூவுக்கு வைக்க ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா இடத்துலையுமே பூக்கு மொட்டு வர ஆரம்பிக்குது. ஓகே, அவ்வளோதான். இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் ரெண்டு மாதுளங்காய் இருந்துச்சுமா, காணோம். குரங்கு வேட்டையாடிடுச்சிட்டு இருக்கதும் தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. எப்படி தான் கண்ணில் மாட்டணும்னு தெரில. அப்படியே இருந்தாலும் தின்னு எங்கேயாவது கொஞ்சம் நஞ்சம் போட்டிருக்கோம், அதையும் காணோம், எடுத்து வச்சு போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தை பார்த்தாச்சு. இதுதான் எங்கள் தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற செடிங்கள்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye. எங்கள் தோட்டத்தில் பூத்த கனகாமரம் பூ தான் இது. ஒரு செடி தான் வச்சுருக்கேன். அந்த ஒரு செடியில் நமக்கு எந்த அளவுக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இன்னும் பாதி பூ வந்துட்டு பறிக்கவே இல்லை, பாதி தான் பறித்தேன். அந்த பாதிக்கே நமக்கு இவ்வளோ வந்துருச்சு. இன்னும் நிறையா பறித்தோம்னா கட்டி வச்சுக்கிறதுக்கு முடியாது அப்படின்றதுனால பாதி மட்டும் பறித்து கட்டியிருக்கேன். இன்னும் பாதி வந்து அப்படியே இருக்குது. இதை பாருங்கள், இன்றைக்கான பூக்கள் இதுதான். கனகாமரம் பூ எங்கள் தோட்டத்தில் எங்கள் செடியில் பறித்த பூ. ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். மீதி இன்னும் பறிக்காமல் இருக்கிற பூவெல்லாம் பாருங்கள். அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தான் பறித்தேன். பாருங்கள், இன்னும் இவ்வளோ இருக்குது.
சரி, இதை இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம், நாளைக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பறித்து வச்சுருக்கிற பூவே ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். அவ்வளோ பூவையும் வைக்க முடியாதுல்ல, அதனால் கொஞ்சமாக வச்சுக்கலாம். கட்டில் விழுந்துருச்சு, அதான் எல்லாம் பூவெல்லாம் சாஞ்சிருக்கு. பாருங்கள், இன்னும் இவ்வளோ பூ இருக்குது. Okay, thank you.